Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த தவ காலத்திலே நாளில் உங்களை சந்திக்கவும் இந்த நாளுக்கான ஒரு சிறு சிந்தனையை கொடுப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்று இறைவன் நம்முடைய வாழ்வுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். மனமாற்றத்திற்கான ஒரு அடையாளமாக நினிவே மக்களை கடவுள் நமக்கு முன்பாக எடுத்து வைக்கின்றார். அவர் சொல்லுகிறார், இந்த தலைமுறையினருக்கு எதை அடையாளமாக கொடுப்பேன்? யோனாவை தவிர வேறு என்ன அடையாளம் கொடுக்க முடியும்? யோனா இறைவாக்கினர் நம்முடைய வாழ்வுக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, யோனா இறைவாக்கினர் நினிவே மக்களுக்கு மனமாற்றத்தை இறைவன் ஏற்படுத்துவதற்கு கடவுளால் கருவியாக பயன்படுத்தப்பட்டார். இந்த யோனாவை போலவே இன்று நம்முடைய சமூகத்திலே குருவானவர்கள் இறை வார்த்தையை கொடுக்கிற பொழுது அந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டு மனம் மாற தயாராக இருக்கிறோமா? இந்த நினிவே மக்கள் வாழ்க்கையில் மனமாற்றம் வருவதற்கான முக்கிய காரணம் என்ன? காரணம், நினிவே மக்கள் மத்தியிலே யோனா அனுப்பப்பட்ட பொழுது அவருக்கு பயங்கர தயக்கம். ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே, இந்த மக்கள் கடின உள்ளத்தினர், இவர்கள் உம்முடைய வார்த்தையெல்லாம் கேட்க மாட்டாங்க என்று சொல்லி தப்பி ஓட முயன்றவர் அவர் ஆண்டவருடைய பணியில் இருந்து. ஆனாலும் இறைவன் அவரை பிடிவாதமாக கொண்டு வந்து நினிவேயில் இறக்கிவிட்ட பொழுது அந்த மக்கள் மத்தியில் போய் அவர் சொன்ன வார்த்தைகள் அவர்களுக்கு காதுகளுக்கு இனிமையான வார்த்தைகளை யோனா சொல்லலை. மாறாக அவர்களுக்கு யோனா சொன்ன வார்த்தைகள், நீங்கள் அழிக்கப்படுவீர்கள், இன்னும் 40 நாளில் இந்த நாடு அழிக்கப்படும், காரணம் நீங்கள் எல்லாம் பாவம் செஞ்சிருக்கிறீங்க என்பதைத்தான் அவர் மிக கடினமான வார்த்தைகளிலே சொல்லிக் கொடுக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த மக்கள் யாருமே யோனாவின் மீது கல் எடுக்கல. கல்லெறிவதற்கோ அவரை துன்புறுத்துவதற்கோ யாரும் முன் வரல. அது எப்படி நீ சொல்லலாம், எங்க ஊர்ல வந்து எங்களை வந்து கெட்டவங்க எப்படி சொல்லலாம், நீ நாங்கெல்லாம் அழிஞ்சு போயிட்டு எப்படின்னாலும் சொல்ல முடியும் என்று அந்த யோனாவை எதிர்க்கவில்லை. மாறாக யோனா புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 5வது வார்த்தை சொல்லுகிறது, கடவுள் சொன்ன வார்த்தையை நம்பி. அவங்க சொல்லலை, வார்த்தை இவ்வாறு சொல்லலை, யோனா சொன்ன வார்த்தையை நம்பி அவர்கள் மனம் மாறல. கடவுள் சொன்ன வார்த்தை, இறைவாக்கின் வழியாக கடவுள் தான் பேசியிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த வார்த்தையில் நம்பிக்கை வைத்து அவர்கள் தங்களுக்குள்ளே மாற்றத்தின் விதைகளை விதைக்க ஆரம்பிக்கிறார்கள். மாற்றத்திற்கான வழிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில சிந்திச்சு பாருங்களேன்.
கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்கிற பொழுது நம்முடைய உள்ளம் சில நேரங்களிலே நமக்குள்ளே சாத்தான் சொல்லுவான் வந்து நம்ம உள்ளத்துல என்ன சொல்லுவான் தெரியுமா? இந்த சாமியார் வார்த்தையை சொன்னாரே, இந்த பைபிள் வசனம் உனக்கெல்லாம் கிடையாது, நீ ரொம்ப நல்லவன், இந்த பக்கத்துல இருக்கான் பத்தியா, அவன் தான் சரியில்லை, இவன் தான் சரியில்லை, அவனுக்கு தான் கடவுள் சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டார் பத்தியா சாமியார், அவனுக்காக சொல்லியிருக்கிறார் என்று நாம் கேட்கின்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு நமக்குள் நாம் பயணம் செய்வதற்கு பதிலாக அடுத்தவன் வாழ்க்கைக்குள் நாம் பயணம் மேற்கொண்டிருப்போம். அவன் சரியில்லை, அவன் குடும்பத்தை அது சரியில்லை, இது சரியில்லை, அதான் சாமியார் கரெக்டாக சொல்லிட்டாரு. அல்ல, இறைவன் என்னோடு பேசுவது அடுத்தவனுக்காக அல்ல, எனக்காகத்தான் ஆண்டவர் பேசுகிறார். எனவே நீங்களும் நானும் அன்புக்குரியவர்களே, நமக்குள் நாம் திரும்பி பார்க்க வேண்டும். எனக்குள் நான் எதை மாற்றம் அடைய செய்யணும், எந்த நிலையில் நான் மாற வேண்டும், என்னோட செயல்பாடுகளிலே, என்னோட ஜெபத்திலே, என் உறவுகளிலே, என் சிந்தனைகளிலே எதில் நான் மாற்றம் அடைய வேண்டும். எனவே கடவுள் என்னோடு எனக்காகத்தான் பேசுகிறார். அதான் யோனா நம்முடைய வாழ்க்கையிலே மனமாற்றத்தின் அடையாளமாகவும், அவ்வாறு அந்த மக்கள் யோனாவின் வார்த்தையை, யோனாவின் இறை வார்த்தை அறிவித்தலை கேட்டு மனம் மாறிய பொழுது கடவுளும் மனம் மாறுகிறார் என்பதைத்தான் இங்கே வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த மக்கள் தங்கள் தீய வழிகளெல்லாம் விட்டுவிட்டு தங்கள் வாழ்வை நன்மையால் நிரப்பி தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்ட பொழுது அவர்களை காண்கின்ற கடவுள் உணர்கின்றார். அவர்கள் மீது தண்டனை தீர்ப்புக்கு பதிலாக இரக்கத்தை அவர்கள் மேல் பொழிகின்றார். அன்பார்ந்தவர்களே, இது தவக்காலம் நம்மை அழைப்பது நம்மை நாம் குற்றப்படுத்தி கொண்டு நம்மை தண்டிப்பதற்காக அல்ல. ஆண்டவரே நான் பாவி என்பதை உணர்ந்து கொண்டு நமக்குள் நாம் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். நமக்குள் நாம் பயணத்தை மேற்கொண்டு நம்முடைய ஆன்மா எப்படி இருக்கிறது, என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என் செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு எங்கெல்லாம் திருத்தல்கள் கொண்டு வரணுமோ அங்கெல்லாம் திருத்தங்களை கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையிலே மனமாற்றத்தை நோக்கி நினிவே மக்களை போல நாம் பயணம் செய்வோம். அன்பு தெய்வமே இறைவா, உம்முடைய வார்த்தையை கேட்டு நினிவே மக்கள் மனம் மாறியது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையின் தவறுகளை உணர்ந்து கொண்டு மனம் மாறுவதற்கு அருள் எங்களுக்கு தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.